தூதுற அனுப்பினேன ஆள் எப்படி அப்படின்னு நல்லா என்னைய பத்தி உங்கள்கிட்ட கேட்பான் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு ரசுல் சுல்லாரை சிலம்பம் அவர்கள் சஹா பாக்கள்கிட்ட அப்ப அப்போ சஹா என்ன அர்த்தத்தில் கேட்குறாங்கன்னு உங்களுக்கு விளங்குது சஹா பாக்கள்லாம் சொல்கிறாங்க நசஹது அன்னக்க கது பல்லாகுத்தை ஓ அத்தைத்த ஓ நசகுத்த அல்லாவுடைய தூதுரே நீங்கள் அனைத்தையும் எடுத்துச் சொல்லிவிட்டீர்கள் உங்கள் கடமையை முழுமையாக நிறைவு செய்து விட்டீர்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டிய அறிவுரை அனைத்தையும் சொல்லிவிட்டீர்கள் என்று நாங்கள் சாட்சி சொல்வோம் என்னை பத்தி கேட்டா என்ன சொல்லுவீங்க உங்களை பத்தி கேட்டால் அழகா சொல்லுவோமே நீங்க சொன்ன எல்லாத்தையும் எங்களுக்கு தந்துட்டீங்க எடுத்து சொல்ல வேண்டும் என்று அல்ல உங்களுக்கு தந்த செய்திகள் அனைத்தையும் எங்களுக்கு எடுத்து சொல்லிவிட்டீர்கள் ஒரு குறையும் வைக்கவில்லை அப்படின்னு சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க அப்ப ரசூர் செல்லாத சில செய்யறாங்க தம்முடைய ஆட்காட்டி விரலை நீட்டி வானத்தை காட்டுகிறார்கள் இறைவா இவர்கள் சாட்சி இப்படி இறைவான் அங்கு காட்டுறாங்க இவர்கள் சாச்சியின் கையை மேலேங்களே கொண்டு போய் வெசுல்செல்லாஹ் செல்லும் சொன்னார்களாம் ஜா அல்லாஹ் அல்லாஹ் மஸ்ஹார் இதுக்கு நீ சாட்சியாக இருந்து கொள் அப்போ நபிசெல்லா அலை செல்லம் அவர்களைப் பற்றி மறுமையில் நமக்கு ஒரு கொஸ்டீன் வரும் அந்த கொஸ்டின் வரும்பொழுது என்ன பதில் சொல்வீர்கள்னு சகா நமக்கு தெரியாது வெசூல் செல்லாஹ அலை செல்லம் அவர்கள் தமக்கு அருளப்பட்ட அனைத்தையும் சொன்னார்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது யாருக்கு தெரியும் அவங்க காலத்தில் வாழ்ந்தவர்களுக்கு தெரியும் ரசூல்லா பாகுபடுத்தினாங்களா வேண்டிய ஆளுக்கு சொல்லி வேண்டாத ஆளுக்கு விட்டாங்களா உங்களுக்கு தெரியுமா நம்மளா வாழ்ந்தோம் அவங்களை நேரடியாக பார்த்தவர்கள் தான் தெரியும் நேரடியா பார்த்த அத்தனை பேரும் சொல்லுகிறார்கள் என்ன சொல்றாங்க என்ன சொல்லுவோம் எங்களுக்கு உங்களை பத்தி கேட்ட நாங்க என்ன சொல்லுவோம் கரெக்டா சொல்லுவோமே நீங்க தான் சரியா தான் சொன்னீங்களே அப்ப ஒரு சகாட்டோட என்ன செய்யல என்னன்னு சொல்லல நீங்க வந்து மருமகனுக்கு மட்டும் நீங்க எட்டு பங்கு கொடுத்து எங்களுக்கு மட்டும் ஒரு பங்கு கொடுத்தீங்கன்னு நாங்க சொல்லுவோம்னு சொன்னாங்களா அப்படி அப்படி செஞ்சிருந்தா தெரியணும் அவருக்கு மட்டும் எட்டு மடங்கு வகையை கொடுத்தாங்களா நமக்கு மட்டும் ஒரு மடங்கு கொடுத்தீங்க இப்படி எல்லாம் நீங்க பாரபட்சமா நடந்தீங்கன்னு நாங்க சொல்லுவோம்னு சொன்னாங்களா அப்ப நபிசல்லா அலி செல்லம் அவர்கள் இதுக்கு அந்த மக்களே சாட்சியாக்குறாங்க இது வந்து சஹி முஸ்லீம்ல இரண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸ்ல இருக்கிறது இதெல்லாம் எதை காட்டுகிறது நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லம் அவர்கள் தமக்கு அருளப்பட்ட செய்தியில எந்த ஒரு செய்தியையும் மறைத்தது இல்லை எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க இதை விட இபுன் அப்பாஸ் இபுன் அப்பாஸ் எல்லாம் அவர்களையும் இவங்க ரொம்ப மதிப்பாங்க யாரு இந்த ஷியாவுடைய குரு ஏன்னா ஒரு சுல்லாவுடைய அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் தம்பி என்கிற வகையில் அப்ப இது அவங்கள்ட்டே ஒரு தடவை கேள்வி கேட்கப்படுகிறது என்ன கேட்கறதுன்னா இபுன் அப்பாஸ்ட வர்றாரு ஒரு மனிதர் ஹார் உணபின் நந்தராங்கிற அவருக்கு அறிவிக்கிறார் சில மனிதர்கள் சொல்லுகிறாங்க ஒரு தொழில் கேட்குறா ரிபுனா பாசுகிட்டேன் இந்த நாசன் ஏ சில மக்கள் எங்களிடத்தில் வருகிறார்கள் ஓ யுகபிரூணா எங்களுக்கு சொல்லுகிறார்கள் அன்ன ஐந்த கும்சை அன் உங்கள் சில ரகசியமான ஞானங்கள் இருக்கிறது அதை நபிசெல்லா அலி செல்லம் அவர்கள் பொதுமக்களுக்கு தராமல் உங்களுக்கும் அல்ல யுபதிகி ரசூல்லாஹி சல்லா அலிஸ்வரம் லின்னாஸ் பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தாத சில செய்திகள் உங்கள் குடும்பத்தில் மாத்திரம் இருப்பதாக மக்கள் சொல்கிறார்களே அது சரியா இந்த இபுனு சபா என்பவன் பரப்பி விட்ட அந்த வதந்தியின் அடிப்படையில் மக்கள்கிட்ட இது பரவுது ஒரு சாரார் மத்தியில் இந்த கருத்து பரவிக்கொண்டே கொண்டே இருக்கிறது அப்ப இபுன் அப்பாஸ் தான் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் அவர் என்ன சொல்றார் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு மனிதர் வந்து கேட்கிறாரு அப்ப இபின் அம்பாஸ் சொல்றாங்க என்னடா சொல்றீங்க மக்களுக்கு வெளிப்படுத்தாதது எங்களுக்கு சொன்னாங்களா அலம் தாரம் உனக்கு தெரியாத நீ வாசிய இல்லையா குரான்ல அண்ணல்லாக தாளா கால அல்லாஹ் குரான்ல சொல்லி இருக்கிறான் உனக்கு தெரியுமா தெரியாதா என்ன சொல்லி இருக்கிறான் யா ஐகர் ரசூடு பல்லிகுமா உஞ்சல இலை உனக்கு எது அருளப்பட்டதோ அத்தனை போய் சொல்லும் சொல்றான்னு அப்ப எப்படி எங்களுக்கு சொல்லாம உங்களுக்கு சொல்லாது எங்களுக்கு சொல்லுவாங்க அல்ல என்ன ரசூலுக்கு குரான் நீச்சது இல்லையா குரான் போடுற கட்டளை தெரியாதா அப்படின்னு சொல்லி கடுமையான முறையில அவனுக்கு மறுப்பு சொல்றாங்க ஒரு பகுதியை வந்து அலிக்கு மட்டும் கொடுத்து மறுபகுதியை மக்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி குரான் அடிப்படையில் அவங்க மறுப்பு சொன்னதாக இவன் அபகாத்தம் அவர்கள் தம்முடைய நூலில் வலிமையான சனதோட இதை பதிவு செய்து வைத்திருக்கிறது பார்க்குறோம் அதோட இதை விட முக்கியமானது அலியே இதுக்கு என்ன சொன்னான்ட்டு கேட்டுரலாம் இதெல்லாம் ரசூல் சில்லாஸில் சொன்னது இதை வந்து ஒரு எனக்கு வந்து ரெசுல் சில்லா ஆலேசன் வந்து ரகசியமான ஞானத்தை கொடுத்தாங்கன்னு எனக்கு தானே தெரியணும் உங்களுக்கு தெரியுமா நான் சொன்னால் தான் உங்களுக்கு தெரியணும் ரகசியமா சொல்லதை கொடுத்தாங்கன்ட்டு ஒரு ஆளை பத்தி சொல்வதாக இருந்தால் அது ஃபஸ்ட்டு யார் சொல்லணும் யாருக்கு கொடுக்க படிச்சு அவர் தானே சொல்லணும் இப்போ அழிவு இல்லாமல் அவர்கள் எந்த சந்தர்ப்பத்தில் ஆவுது ஆமாம் நாங்கள் ஹனி நீங்கள் தனி எங்களுக்கு ரசுல்லா விசேஷமாக சிலதை சொல்வார்கள் சொல்ல மாட்டோம் மட்டும்தான் உண்டு இந்த மாதிரி கருத்தை நேரடியாகவோ மாதிரி அவர் பயன்படுத்தினாரா அவர் எப்போது நாங்கள் எப்படிப்பட்ட அகல போயிட்டு நாங்கள் எப்படிப்பட்டவர்களுக்கு தெரியுமா எங்களுக்கு தனி அந்தஸ்து தெரியுமா உங்களுக்கு எல்லாம் இல்லாத ரகசியமான ஞானம் எங்களுக்கு ரசுல்லாவால் வழங்கப்பட்டிருக்கு தெரியுமா என்று கேட்டாங்களா கேட்கல கேட்கல மட்டுமில்ல அதை மறுக்கிறாங்க எப்படி மறுக்கிறாங்க உங்கள் சில பேர் வந்து கேட்குறாங்க அழிவது விழா அவங்கள்கிட்ட ஹல் நைந்தக்கும் சிதாபுன் உங்கள்கிட்ட ஏதாவது புது வேதம் வேதையும் இருக்குதோன்னு கேட்குறாங்க இன்னொரு அறிவிப்புல ஹல் இந்தக்கும் செய்யும் எனல் வகை வகையிலேருந்து ஏதாவது புது செய்தி இந்த குரான் இல்லாம வேற ஒரு வகை எதுவும் உங்கள்கிட்ட இருக்கிறதோ இன்னொரு அறிவிப்புல ஹல் இந்தக்கும் செய்வும் மிம்ம லைசபிள் குரான் குரானில் இல்லாத சில ரகசியமான செய்திகள் எதுவும் உங்கள்கிட்ட தனியாக எதுவும் இருக்கிறதோ மாலை பிற மக்களுக்கு சொல்லாத சில செய்திகள் தனியாக உண்டோ இப்படி பல பல கேள்விகள் கொண்டு இந்த இந்த அறிவிக்கப்படுகிறது நேரடியாக வந்து மக்கள் ஏன் அப்படி சபாங்கிற செய்தான் அவன் எல்லா பகுதியிலும் இந்த கருத்தை விதைச்சுட்டான் எப்படி அலி தனி அவருக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்ப சம்பந்தப்பட்ட அலித்த போய் கேட்டுருவோமே அப்படின்னு மக்கள் வந்து கேட்கறாங்க அப்ப அழிவு சொல்றாங்க காலலாக் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது எங்களுக்கு தனியாவெல்லாம் ஒண்ணு சொல்லவெல்லாம் கிடையாது குடும்பத்தாருக்குன்னு விசேஷமான ஒரு அறிவுரை எதுவும் அவங்க எங்களுக்கு சொன்னதே கிடையாது இல்லா கிதாப் உள்ளா அல்லாவுடைய வேதம் உங்களுக்கு தந்த மாதிரி எங்களுக்கு தந்தாங்களே அது தவிர வேற ஒண்ணு புதுசாவெல்லாம் எங்களுக்கு எதுவுமே சொல்லல முஸ்லிமன் ஒரு முஸ்லிமான மனிதனுக்கு வழங்கப்பட்ட அவனால் சிந்திச்சு வழங்குவான அந்த விளக்கம் தவிர வேற எதுவும் இல்லை வாசிக்கும் போது சிலருக்கு அல்ல ஒரு அறிவை கொடுத்துருப்பான் இல்ல ஒருத்தர் வாசிக்குவாரு மேலோட்டமும் ஒருத்தர் வாசிப்பாரு செய்தவருக்கு விளங்கும் அந்த மாதிரி ஒரு விளக்கம் எத்தனை பேருக்கு விளங்குற மாதிரி எனக்கு விளங்கும் அல்லாவுடைய அல்லது ஒரு கிப்டா ஒரு ஒரு விளக்கம் கொடுப்பான் இல்லையா அப்படி ஒவ்வொரு காலத்திலயும் அல்லாஹ் சிலருக்கு கொடுப்பான் அப்படியான ஒரு விளக்கத்தை தவிர வேறு எதுவும் என்னிடத்துல கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்து சொல்றாங்க இருக்குது இந்த வச்சிருக்கிற அந்த சீட்டு இதுல உள்ளதே ரசூல்லா எனக்கு சொன்னாங்க அப்படிங்கிறாரு அப்ப அந்த சீட்ல உள்ள ஒரு சீட்டை எடுத்து காட்டி இதுல உள்ள செய்தி எனக்கு ரசூல்லா வந்து என்னஞ்சாங்க சொன்னாங்க அதை இப்ப உங்களை நான் போட்டு உடைச்சிடுறேன் அது அவங்களுக்கு சொன்ன செய்தி இல்ல இது மாதிரி ஆயிரம் பேருக்கு சொன்ன செய்தி அவர் நினைக்கிறாரு ஆமா நம்ம ஒரு நாள் இருக்கும்போது ரசூல்லா சொன்னாங்களே அது நம்ம குறிச்சு வச்சிருந்தவன் ஒருவேளை அதைத்தான் இவங்க கேட்கறாங்களோ நம்ம அதையும் உடைச்சு விட்டுருவோம் இல்லாட்டி ரகசியமா என்னமோ இருக்கு நினைச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பருவம் இந்த சீட்ல இருக்கிற

இந்த இது வரைக்கும் தான் மதீனா ஒரு ஊருண்டா ஒரு எந்த தோக்கமும் இருக்கணும்ல அப்பதான ஊர் ஏதுன்னு மதியனாங்கிற அப்படி விஸ்தீர்ணமாக போவோம் எது வரைக்கும் மதியனா எது வரைக்கும் இந்த புனிதத்தை பேண வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய ரசூல் சல்லா அலி செல்லம் அவர்கள் மதீனாவுடைய பரப்பளவு மொத்தம் எவ்வளவு எவ்வளவு இடம் அந்த புனித எல்லைக்குள் அடங்கும் என்று ஒரு தடவை என்னிடத்தில் சொன்னார்கள் அதை நான் குறிச்சு வச்சிருக்கேன் இந்த உனக்கு தந்துட்டாங்க ரகசியமா அவனுக்கு கிடையாது எனக்கு சொன்னது இதுப்பா இது இவருக்கு மட்டும் சொல்லல இது மாதிரி நிறைய சேலாபாக கேட்டு அறிவிச்சிருக்காங்க இவர் என்ன நினைக்கிறாரு ஒருவேளை இதை நம்மகிட்ட ஒரு இருக்கும்போது சொன்னாங்களே இவங்க இது வேற மாதிரி பரப்பி விட்டா என்ன பண்றது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க இது ஒன்னு புதிய செய்தியே இல்ல இவர் அறிவிச்ச மாதிரி நிறைய பேர் அறிவிச்சிருக்காங்க அதனால இவருக்கு மட்டும் சொல்லல இவர் நினைக்கிறாரு இது நமக்கு மட்டும் சொல்லியிருப்பாங்களோ நம்ம அதையும் பொதுவாக்கி விட்டுருவோம் இதுல என்ன ரகசியம் ஞானங்கள் என்ன இருக்கு மதீனாங்கிறது உழவுதாங்கிறது அறிஞ்சு கொள்வதற்கு பையத்து வாங்கணுமா இதில் என்ன ரகசியமுறை தான் மதீனான்னு சொல்லிட்டு போயி வேண்டியது இது ரகசியமான ஞானமோ பெரிய முறிது வாங்கிட்டு கண்டுபிடிக்கிற ஞானமோ கிடையாது இது ஒரு சின்ன ஒரு தகவல் அடுத்து என்ன பண்றாங்க இன்னொன்று இருக்கிறது யார் ஒருத்தன் இந்த மதீனாவில் இருந்து கொண்டு விதத்தை உண்டாக்குகிறானோ அல்லது விதத்தை செய்யவனுக்கு அடைக்கலம் கொடுக்குறானோ அவன் மீது இப்போ அழைகிலான துல்லாஹிவள் மலாய்க்கத்தை ஒன்றா செய்து மணியேன் அவனுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் அவனுக்கு இருக்கிறது

மதிய நாலவு விதைத்த உண்டாக்க கூடாதுங்கறது வந்து இந்த அழிவுடைய ரிவாயத்து இல்லாமலே நம்ம கூட நம்ம சொல்ல முடியும் எப்போவுமே இந்த அழியுடைய ஹதீசு இல்லாமலேயே பொதுவாக விதைத்து செய்யக்கூடாது தப்பு இதெல்லாம் வந்து ரகசிய விஷயம்லாம் எல்லாம் ஒண்ணு கிடையாது அனைவருக்கும் சொன்னாங்க இவரும் குறித்து வச்சிருக்கேன்